மாரி செல்வராஜ் தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு படைப்பாளியாக உருவெடுத்துட்டாரு. அதிர்ஷ்டவசமாக அவருடைய படங்கள் கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி அடைந்தால மாரி செல்வராஜ் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியவில்லை. இப்போ அவரே தயாரித்து இயக்கியிருக்கிற ஒரு படம் தான் vaazhai அப்படிங்கிற படம். இந்த படத்தை ஓடிடிக்கு தான் அவர் எடுத்தார். ஆனால் இப்போது தியேட்டருக்கே விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நடத்தினார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா then kizhakku அப்படிங்கிற சாங்கை வந்து வெளியிட்டாங்க. இப்போது அந்த மேடையில் மாரி செல்வராஜ் என்ன பேசினார் அப்படின்னா, என்னுடைய கலையை என் அரசியலை மக்கள் கொண்டு சென்ற விதம் எனக்கு தெரியும். அவங்களோட நம்பிக்கை தான் எனக்கு தொடர்ந்து படங்கள் வந்துகிட்டே இருக்குது. அந்த நம்பிக்கை தான் நான் தொடர்ந்து படங்கள் எடுக்க எனக்கு நம்பிக்கையை விதைக்குது. நான் சினிமாவுக்கு வந்ததும் முதன் முதலாக எழுதிய கதையும் இதே vaazhai தான். ஆனால் இந்த கதையை எடுத்தால் தான் அடுத்த படத்துக்கு போக முடியும் அப்படின்னு நம்பினேன். ஆனால் இது மிகவும் பாதிப்பை ஏற்படுத்திய கதை. மாமன்னன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை எடுத்துட்டேன். ஆனால் முதல் படமாக எடுக்கல, பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆச்சு. இப்போது நான் கிரியேட் செய்கிற எல்லா கதாபாத்திரமும் என் வாழ்க்கையில் நான் பார்த்த விஷயந்தான், பார்த்த மனிதர்கள் தான். அந்த மனிதர்கள் இன்னும் வாழ்ந்துட்டு வராங்க. இப்போது நான் எடுக்கிற படத்தில் அவங்கள பற்றி எந்த அளவுக்கு உண்மையை சொல்கிறேன், எந்த அளவுக்கு பொய் சொல்கிறேன் அப்படிங்கிறத அவங்க கண்காணிச்சிட்டே இருக்காங்க, என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு பயமாகவும் இருக்குது, பதட்டமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் ஒரு கடமை இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ நான் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த படத்தில் நடித்த சிறுவர்கள் ராகுல் மற்றும் பொன்வேல் தான் காரணம். ஆனால் இவங்க யார் அப்படின்னா என்னுடைய சொந்த அக்கா மற்றும் மாமனோட மகன்கள். ஸோ அந்த வயசில் நான் என்னவா இருந்தேன்னு எனக்கு தெரியும். இப்போ இந்த படத்தின் மூலமாக, இனிவரும் என் படங்களின் மூலமாக, இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் ஊருக்குள் என் கலை நுழையப் போகிறது அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இனிமே தான் அந்த பசங்களுக்கு பொறுப்பு வரும். அந்த வயசில் நான் மூர்க்கமாக இருந்தேன், அது வேற விஷயம். என் மண்டையில் தோன்ற விஷயத்தை வந்து நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பைத்தியம் பிடிச்ச அலைஞ்சேன். ஆனால் இப்போ அந்த வயசில் வந்து அவங்க இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு பையன்களை, சிறுவர்களை நான் வந்து மறுபடியும் என்னை நானே ரீக்ரியேட் செய்கிற மாதிரியே இருக்குது. ஸோ அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகத்தை கொடுக்குது. இந்த நேரத்தில் என்னை உருவாக்கிய என் இயக்குனர் ராம் சாருக்கு என்னுடைய நன்றி நன்றி நன்றின்னு முடித்தார். ஸோ மாரி சொல்கிற இந்த கூற்று உங்களுக்கு எந்த அளவுக்கு உடன்பாடு இருக்குது, இல்லை முரண்பாடு இருக்குது, அவங்கள யாரெல்லாம் பாராட்டுறீங்க இல்லை விமர்சனம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.